இன்றைய நிலைமை என்ன? அதிமுகவில் ஜெயலலிதா மறைந்தார். அது கட்சியாக இருக்குமானால் இன்றைக்கு ஒன்றாக இருந்திருக்க வேண்டும். இன்னைக்கு எவனும் வீதியில நான் அதிமுக சொல்ல முடியாது. நீ எந்த கட்சின்னு கேட்க சொல்லுங்க, ஆர்கே நகர்ல அவன் அதிமுக ஜெயில போட்டுருவான். ஒரு கட்சியினுடைய பெயரை கூட நிலைநிறுத்த முடியாத கையாலாகாதவர்கள் கையிலே அந்த கட்சி சிக்கி இருக்கிறது. ஒரு கட்சி அந்த அம்மா செத்து இன்னும் 3ஆம் மாதம் கூட கொண்டாடல, அதுக்குள்ள கட்சி 8 கட்சி ஆகி 9 கட்சி ஆகி கட்சியில கட்சி பேரையும் இழந்து சின்னத்தையும் இழந்து அவன் தெருவில் நின்று அம்போன்னு வந்து நல்லாதானப்பா வந்தேன், வெயிலுக்கு தொப்பி போட்டிருக்காங்க. இல்ல இல்ல, எங்க நிலைமையே அந்த. ஒரு கட்சி ஒரு தலைவி போன உடனே அந்த கட்சியை வேற ஒன்னையும் காப்பாற்ற வேணாம், இந்த நாட்டை காப்பாற்ற வேணாம். அவன் கட்சியே காப்பாற்ற முடியாதவன், கூரை ஏறி கோழி முடிக்காதவன் வானத்தை கீறி வைகுண்டத்துக்கு வழிகாட்ட போறான். எல்லாத்தையும் பண்ணிடுவாரா? நீங்க தான் எதிர்கட்சியில் இருக்கீங்களே, எப்படி நடக்கும்னு கேக்குறீங்களா? நான் ஒண்ணு சொல்லிட்டு போறேன். நான் சொன்னா சொன்னதுதான், இதுவரை தவறாது. 10 புள்ள பெத்தவளுக்கு 11வது முறை வயிறு வீங்கிச்சுன்னா அது கர்ப்பமா மாந்தார கட்டியா என்னன்னு அவளுக்கு தெரியும். 10 பிள்ளை பெத்தவளுக்கு. நான் 10 பிள்ளைக்கு மேல பெத்தவ ஜெயலலிதால 11 தடவை நின்று இருக்கிறான். 11 பிள்ளை பெத்தவ. இந்த வயிறு எப்படி இருக்கும் போதே இது குழந்தையா உள்ளையான்னு சொல்லுவேன். நான் இன்னைக்கு அந்த அனுபவத்தை சொல்றேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொகுதியும் நாம் நிச்சயம் வெற்றி பெறுகிறோம். வெற்றி பெறுவது மட்டுமல்ல, அதனால மட்டும் குறை தீர்ந்துடாரு. ஆனால் ஆட்சி சக்கரம் என்னுடைய நம்முடைய தளபதி stalin கையில் நிற்கும். அது எப்ப நிற்கும்? 6 மாசத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் 6 மாதம் சொல்றேன், அதுக்குள்ளவே கொண்டுருவானு போறாங்க. நீங்க ஒண்ணும் கவலையா பட்டுக்காதீங்க. இது தீர்ந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு என்ற வழிகள்லாம் பை எலெக்ஷனே வந்தாலும் வரும் தொகுத்து Tamilnadu அந்த அளவுக்கு இருக்கு. அதனால இப்ப பாடு பரவாயில்ல. இப்ப ஒரு தரம் கொள்ள அப்புறம் ஒரு தரம் நாடு பார்த்துக்கிறோம், ஜாலிதான் கொடுத்து வச்சுக்கணும் ஐயா. மக்கள். அதனால 6 மாதத்துக்குள் Tamilnadu டில் ஆட்சி மாற்றம் உறுதி. தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆவதும் உறுதி. இதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.